பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்கு தொகுதி முழுவதும் எதிர்ப்பு அலை வீசுகிறது. வேப்பந்தட்டை பகுதியில் பரப்புரை செய்யச் சென்ற அருண் நேரு, பெரம்பலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோரை இஸ்லாமிய மக்கள் முற்றுகையிட்டு தொகுதி மக்களை இதுவரை எட்டி பார்க்காத நீங்கள் தேர்தலுக்கு மட்டுமே வருவதை அனுமதிக்க முடியாது என வாக்குவாதம் செய்தனர். இதேபோல் எறையூர் பகுதியில் வசிக்கும் நரிக்குறவர் இன மக்கள் மண்ணை வாரி தூவி திமுகவினருக்கு சாபமிட்டனர்.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க. ஏன் எப்ப பார்த்தாலும் களத்தூர்ல பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்லி மூடி மறைக்கிறதா இங்க உள்ள ஆளுகளோட வேலை. என்ன அஞ்சு பிரியா நாலு பிரியா இருக்கிறதா இங்க கட்சியா?
நீ நாசமா போவோம்.
ஒரு ஒரு ஏக்கர் கொடுக்கட்டும்.
நீ உருப்படி இல்லாம போவோம்.
நம்ம மும்மூணு ஏக்கர் போயிடுச்சு, ஒவ்வொரு ஏக்கரை
நீ நாசமா போவோம். நீ அழிஞ்சு போவோம்.
நாசமா போனே காலி போ.
கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயப்பிரகாசுக்கு ஆதரவாக சட்டப்பேரவை உறுப்பினர் அசோக்குமார் வாக்கு சேகரித்தார். அப்போது கடந்த தேர்தலில் வாக்கு சேகரிக்க வரவில்லை என்ற போதிலும் தன்னை வெற்றி பெறச் செய்த வாக்காளர்கள் இப்போது ஜெயப்பிரகாசுக்கும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்றார். பொதுமக்களின் கையை பிடிப்பீர்களோ காலை பிடிப்பீர்களோ, அதிமுக மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் அதிக வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இஸ்லாமியர்களின் கால்களை பிடித்து வாக்கு சேகரிக்க தன்னால் முடியும் என்றும் அசோக்குமார் தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுங்க. எம்எல்ஏவை நான் ஓட்டு போட்டீங்க, எல்லாம் ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு போட்டீங்க. ஆறு பூத்துலேயே லீடிங் காமிக்கணும், இல்லைன்னா நான் உங்க வீட்டுல இருந்து உட்காந்துக்குவேன். முஸ்லீம்ஸ் கிட்ட ஓட்டு வாங்கினா எனக்கு தெரியும், எப்படி காலை பிடிப்பேன், எப்படி வந்து கேட்பேன், எப்படி அப்படி செய்ய வேண்டியது செய்வேன். அதனால பாய் நீ வந்து உங்க நிறைய நல்ல வேலை செய்ய சொல்லணும்.
திருவள்ளூர் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் பேரம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். பேருந்து நிலையத்தில் ஆட்களே இல்லை என்ற போதிலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உள்ளூர் அரசியல் முதல் இந்திய அரசியல் வரை குரலை உயர்த்தி மூச்சு விடாமல் பேசி முடித்தனர். பாபநாசம் சட்டப்பேரவைக்கு உட்பட்ட தென் செருக்கை பகுதியில் மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டிருந்தார். அப்போது அவரது ஊர்தியை மறித்த துரைசாமி என்பவர் மருத்துவர் ராமதாசின் எண்பத்து ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி சீர்வரிசையுடன் திருமணம் செய்து வைத்தவர்களில் தனது மகளும் ஒருவர் என நெகிழ்ச்சியுடன் கூறினார். இறுதி மூச்சு உள்ளவரை எங்களது வாக்கு பாமகவுக்கே என்று துரைசாமி உணர்ச்சி தரும்ப தெரிவித்தார். நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மதுரை மாவட்ட விளையாட்டு திடலில் மகளிர் தன்னுதவி குழுவினர் இணைந்து வரைந்த மிகப்பெரிய ஓவியம் காட்சிப்படுத்தப்பட்டது. இதேபோல் அரியலூர் நகராட்சி சார்பில் வீதிகள் தோறும் விழிப்புணர்வு கோலங்கள் வரையப்பட்டன. இதனிடையே தஞ்சை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மென் பொறியாளர்கள் இணைந்து நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு குறித்து உறுதியேற்றுக் கொண்டனர்.